அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்வை மாற்றக்கூடிய மிக முக்கியமான ஒரு பரிகாரத்தை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி. மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். பொதுவா ஒரு ராசி நல்லா இருந்தா அடுத்த ராசியும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது கிடையாது. ஆனா மேஷராசி அன்பர்கள் நல்லா இருந்தாங்கன்னா தன்னை சுத்தி உள்ளவங்களையும் நல்லா வச்சுப்பாங்க, நல்லா பார்த்துப்பாங்க. மேஷராசிக்காரர்கள் ரொம்ப அன்பானவங்க. அடுத்தவங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் தன்னுடைய வாழ்க்கையில ஏற்பட்டா அதை சொல்லி புரிய வச்சு இப்படிதான் வாழணும் அப்படின்னு சொல்வாங்க இல்லையா, அந்த விதமே அருமையா இருக்கும். மேஷ ராசிக்கும் முருகப்பெருமானுக்கும் மிகப்பெரிய தொடர்புண்டு. மேஷராசிக்காரர்கள் எப்பப்பெல்லாம் லைஃப்ல கொஞ்சம் டவுன் ஆகுறாங்களோ, லைஃப்ல எப்பப்பெல்லாம் பிரச்சனை வருதோ, மேஷராசிக்காரர்கள் கண்ணை மூடி நினைச்சா முருகப்பெருமான் வருவார். அந்த முருகப்பெருமான மனசுல நினைச்சு ஒவ்வொரு மேஷராசி அன்பர்களும் வாழ்ந்தா அவங்க வாழ்க்கை மிகப்பெரிய அற்புதமான வாழ்க்கையா இருக்கும். மேஷராசி காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசி. மனசுல பட்டதை வெளிப்படையா பேசக்கூடியவர்களா இருப்பாங்க. தவறு செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இந்த மேஷராசி. அதே மாதிரி மத்தவங்க தவறு செய்யாம தடுக்கிறவங்களும் இந்த மேஷராசி அன்பர்கள் தான். மேஷராசிக்காரர்கள் அன்பா பேசுவாங்க, பண்பா பேசுவாங்க, யாருடைய விஷயத்துலையும் பெருசா தலையிட மாட்டாங்க, ரொம்ப அர்ப்பணிப்பா நடந்துப்பாங்க. ஒரு ஆர்கனைசேஷன்ல ஒரு வேலை பார்க்குற இடத்துல மேஷராசி அன்பர்கள் இருந்தாங்கன்னா அந்த ஆர்கனைசேஷனும் சரி அந்த இடமும் சரி ரொம்ப சுத்தமா ரொம்ப கிளீனா இருக்கும். வாழ்க்கையில யாருடைய வம்பு தும்புக்கும் செல்லாதவர்கள் இந்த மேஷராசி அன்பர்கள். யாருடைய விஷயத்திலையும் தலையிட மாட்டாங்க. மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு பெஸ்டான விஷயம் என்னன்னா அதிகமா பிரச்சனைய சமாளிப்பாங்க. தனியா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் அதிகம் யாருன்னா இந்த மேஷராசி அன்பர்கள் தான். ஐந்து வயது முதல் எழுபத்தைந்து வயது வரைக்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மேஷராசி அன்பர்களுடைய வாழ்க்கையிலையும் புது புது பிரச்சனைகள் இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது அவங்களுக்கு பிரச்சனை ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு கடன் பிரச்சனை இருக்கும், ஒரு சிலருக்கு கணவன் மனைவியால பிரச்சனை இருக்கும், ஒரு சிலருக்கு குடும்ப சாபம் இருக்கும், ஒரு சிலருக்கு தோஷ நிவர்த்திகள், உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். பன்முக பிரச்சனைகளை அதிகமா கொண்ட ராசி இந்த மேஷ ராசி. மேஷ ராசி அவ்வளோ அற்புதமான ராசி. ஆனா எவ்வளோ அடிச்சாலும் தாங்குவாங்கன்னு சொல்ற மாதிரி எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் மீண்டு வரக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த மேஷராசி அன்பர்கள் தான். மேஷராசி அன்பர்கள் உங்களுக்கு நண்பர்களா இருந்தாங்கன்னா, நீங்க அவங்களுக்கு உண்மையா இருந்தீங்கன்னா அவங்க உண்மையா இருப்பாங்க. ஆனா சில நேரங்கள்ல நீங்க தப்பே பண்ணீங்கன்னா கூட அதையும் பொறுத்துப்பாங்க, உங்களை புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பாங்க. அதே மாதிரி உங்க வாழ்க்கையில ஒரு உற்ற நண்பனா உற்ற சகோதரனா, உற்ற சகோதரியா, நல்ல மாமியாரா, நல்ல மருமகளா, என்ன ரிலேஷன்ஷிப்ல மேஷராசியை பார்த்தாலும் சூப்பரா இருப்பாங்க. அவங்க கூட நடந்து போற விஷயமும் சரி, பேசக்கூடிய வார்த்தைகளும் சரி, மனசுக்கு அவ்வளவு ஆறுதல் கொடுக்கும். அவங்கள மாதிரி நம்மள நல்லா பாத்துக்கிறதுக்கு இன்னொரு ஒரு ஆள் வரவே முடியாது. உண்மைய ரொம்ப வெளிப்படையா பேசிடுவாங்க. எதிலும் ஒளிவு மறைவு இல்லாதவங்க இந்த மேஷராசி அன்பர்கள். ஆனா அவங்க வாழ்க்கையில பல போராட்டங்கள் அதிகமா சந்திச்சிருப்பாங்க. குழந்தை சார்ந்த விஷயத்திலையும் சரி, திருமணம் சார்ந்த விஷயத்திலையும் சரி, வேலை வாய்ப்புல ஒருத்தவங்க நிரந்தரமாகணும்னு ஆசைப்படுவாங்க. ஒரு சிலர் கவர்மெண்ட் எக்ஸாம் கிடைக்குமான்னு ஆசைப்படுவாங்க. ஒரு சிலர் ஏதாவது ஒரு லாட்டரி சீட்டுல பணம் வந்துராதா, அதிர்ஷ்டம் வந்துராதான்னு எதிர்பார்ப்பாங்க. ஒரு சிலர் யாராவது நமக்கு இலவசமா ஏதாவது வாங்கி கொடுக்க மாட்டாங்களான்னு யோசிப்பாங்க. ஆனா இவங்க மேஷராசிக்காரர்கள் நமக்கு ஒரு வேலை கிடைக்காதா, ஒரு அஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு வேலை கிடைக்காதா அப்படிங்கிற ஏக்கம் உடையவர்களா இருப்பாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி ஆசை இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணணும், இந்த மாதிரி பொருட்கள் நம்ம வீட்டுல வாங்கி வச்சுக்கணும், இந்த மாதிரி ஆசைப்படுவாங்க இல்லையா? ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸு போட்டுக்கிறதுக்கு நமக்கு ட்ரெஸ் இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க மேஷராசிக்காரர்கள். தன்னுடைய வாழ்க்கைய தன்னுடைய குடும்பத்துக்காக அர்ப்பணிக்கிறவங்க. ஒரு பெண் மேஷராசியா இருக்காங்கன்னா முதல் பாதி, வாழ்வின் முதல் பாதி தாயுடைய குடும்பத்துக்காகவும், வாழ்வின் இரண்டாவது பாதி கணவனுடைய குடும்பத்துக்காகவும், மூன்றாவது பாதி, இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம், அவங்களால முடியலன்னும் போது கூட அவங்க குழந்தைகளுக்காகவும், அவங்க பேர குழந்தைகளுக்காகவும், ஏன் அவங்க மருமகளுக்காகவும் செலவு செய்யக்கூடிய ராசி இந்த மேஷ ராசி. மேஷ ராசி கிட்டத்தட்ட வாழ்க்கைய தொலைச்சவங்கன்னு சொல்லலாம். வாழ தெரியாதவங்க, சில நேரங்கள்ல வாழ தெரிஞ்சும் பிரச்சனையை ஏத்துக்கிறவங்க. தவறு செய்யறீங்க அப்படின்னு தெரிஞ்சாலும், நீங்க அவங்கள ஏமாத்துறீங்கன்னு தெரிஞ்சாலும், உங்க மேல அன்பு இருக்கிறதுனால நீங்க பண்ற ஏமாற்றங்களையும் தவறுகளையும் கூட கண் முன்னாடி தெரிஞ்சாலும் அதை அப்படியே ஏத்துக்க கூடியவங்க இந்த மேஷராசி அன்பர்கள். ஒவ்வொரு நாளும் பலவிதமான வலிகளை மனசுல வச்சுக்கிட்டு அதை ஏத்துக்கிட்டு வாழறவங்க இந்த மேஷராசி அன்பர்கள். எவ்வளவு வலி எவ்வளவு வேதனைகள் இருந்தாலும் பொறுத்துக்கிட்டு நாளைக்கு சரியாயிடும் அப்படின்னு நம்பி தூங்குறவங்க இந்த மேஷராசி அன்பர்கள். தன்னுடைய சாப்பாடு, ட்ரெஸ்ஸு, நகை, தன்னுடைய வாழ்க்கை கனவு எதுவுமே நடக்கலைனாலும் பரவாயில்ல, நாளைக்கு பொழுது நல்லா எழுந்தாலே போதும் அப்படிங்கிற சிறிய வட்டத்துக்குள்ள மேஷராசி அன்பர்கள் இருப்பாங்க. மேஷ ராசிக்கு கன்னி ராசியும் விருச்சக ராசியும் ஆகவே ஆகாது. கீரியும் பாம்பு மாதிரி இருப்பாங்க. ஆனா இந்த இரண்டு ராசிகளுக்கும் உள்ள சில பரிகாரங்கள் செஞ்சுட்டா இவங்கள மாதிரி வாழ்க்கையில அண்டர்ஸ்டாண்டிங் பர்சன்ஸ் கிடைக்கவே மாட்டாங்க. மேஷராசிக்காரர்கள் உடல் ரீதியான பிரச்சனைகளை சந்திக்கிறவங்க. மேஷராசிக்காரர்களுக்கு பணம், சொத்து, ஏன் தன்னுடைய வீட்டுக்குண்டான ஷேர் கூட ஒதுக்கி வச்சுட்டு தனக்கு ஒன்றும் வேண்டாம், நான் நிம்மதியா இருக்கணும், நல்ல கட்டில் சுகம், வண்டி, ஆபரணங்கள், உணவு, லாஸ்டா எதுவுமே இல்லை, குடிக்கிற தண்ணியில கூட டேஸ்ட் பார்க்க மாட்டாங்க. வாழ்க்கை வாழணுங்கிற ஆசை வெறுத்து வாழ்க்கைய வாழ்ந்தா போதும், அடுத்தவங்களுக்காகவாவது வாழணும் அப்படிங்கிற ஏக்கம் இருக்கும். பொறாமை குணம் இல்லாதவங்க போட்டி போட மாட்டாங்க. அதே நேரத்துல அடுத்தவங்களுக்காக அடுத்தவங்களை தூக்கி விடணுங்கிறதுக்காக தன்னால என்ன முடியும் அப்படின்னு முடிஞ்ச வரைக்கும் செய்ய ட்ரை பண்ணுவாங்க. வாழ்க்கையில ஒருத்தவங்க உதவின்னு போய் கேட்டுட்டா இவங்களால முடியாது, ஆனா முடிஞ்ச வரைக்கும் போராடுவாங்க பாருங்க. அதை பார்க்கும்போதே இவங்க எந்த அளவுக்கு ஆத்மாத்மமா நமக்கு ஹெல்ப் பண்றாங்கன்னு தோணும். அதுவும் இரட்டையர்களா மேஷராசியில பிறந்துட்டா லாபம். அதே மாதிரி மேஷராசிக்காரர்கள் நிறைய பேர் பாருங்க, அவங்க திருமணத்துக்கு பிறகு கூட அவங்க பேரண்ட்ஸை அவங்களால டேக் கேர் பண்ணவே முடியாது, அப்படியே நகர்ந்துருவாங்க. காரணம் என்னன்னா, பிரச்சனை இல்லாம ஒரு இடம் இருந்தா போதும், நம்ம லைஃப் நல்லா போயிடாதா, நம்மளால யாரும் நம்ம வீட்டுல இருக்கவங்க கஷ்டப்பட்டுறக்கூடாது அப்படின்னு சமயோகித புத்தியோட செயல்படுவாங்க. தட்டுல ஒரு சாப்பாடே வைக்கிறாங்கன்னா கூட தனக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த சாப்பாடு மத்தவங்களுக்கு போனா அவங்க சந்தோஷப்படுவாங்கல்ல அப்படின்னு யோசிக்கிறவங்க இவங்க. தொலை தூரத்திலிருந்து சம்பாதிச்சு இங்க இருக்கவங்களுக்கு கொடுத்து மத்தவங்களுடைய சந்தோஷத்தை பார்த்து இவங்க சந்தோஷப்பட்டுப்பாங்க. மேஷ ராசி அன்பர்கள் வாழ்க்கையில நினைத்தது எல்லாம் கிடைக்க இந்த ஒரு விஷயத்த பண்ணுங்க. சுவாமி மலை முருகர் ஆலயம், அறுபடை வீட்டில் நான்காம் படை வீடு சுவாமி மலை முருகன் ஆலயம், தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் பக்கத்துல இருக்கு சுவாமி மலை. இந்த ஆலயத்துக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு போயிட்டு வந்து பாருங்க. நீங்க என்ன நினைச்சு அந்த கோவிலுக்கு போறீங்களோ அது உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். சமுதாயத்துல மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம், பணம், பெயர், புகழ் இது எல்லாமே கிடைக்கும். இரண்டு கல்யாணம் பண்ணி கூட வாழ்க்கையில நிம்மதி இல்லை, ஒரு ஏமாற்றத்தை மட்டுமே தொடர்ச்சியா சந்திச்சுட்டு இருக்கேன், கடன் பிரச்சனை ஒரு பக்கம் கழுத்தை நெருக்குது, போகாத கோவில் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லை, எல்லாம் பண்ணியாச்சு ஆனா எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு புலம்பக்கூடிய மேஷராசி அன்பர்கள் வியாழக்கிழமை அன்னைக்கு சுவாமிமலை முருகன் ஆலயம் சென்று வாங்க. உங்க சுயஜாதகப்படி எந்த நேரத்துல போலாம், அங்க போய் என்ன பண்ணணும் கோவில்ல, இந்த மாதிரி தகவல்கள் உங்க சுயஜாதகத்தின்படி ஃபாலோ பண்ணீங்கன்னா இன்னுமே பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மாற்றம் நிகழ்ந்தே தீரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். மற்றவங்களும் பயன்பெறணும்னு நினைச்சீங்கன்னா உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பயன்பெற்ற அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.